அனைவருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Rameshvaram meenava ponnu Nagajothi. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வச்சுருக்கிற கருவாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்பா கூனி கருவாடுங்க. பாருங்கள், இது சும்மாவே எடுத்து சும்மாவே சாப்பிடலாம். இந்த கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, இது சும்மாவே சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாடை வறுத்து பொடி பண்ணி நம்ம இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நம்ம துவையல் அரைச்சும் சாப்பிடலாம், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாட்டிலையுமே நம்ம இங்கே ஊறுகாய் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இது மாசி கருவாடு ஊறுகாய் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் இந்த கருவாடும் பண்ணுவோம். சம்பா கூனி கருவாடு ஊறுகாய் அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மகிட்ட கால் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த கருவாடு குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வறுத்து கொஞ்சோண்டு பொடி பண்ணி நம்ம கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறோம் அதே மாதிரி டேஸ்ட்டில் வச்சு பாருங்களேன், சொல்லவே வேணாம். அப்படி சாப்பிட தூண்டிக்கிட்டே இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவாட்டு. இந்த பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மாவே சாப்பிட்றலாங்க, அப்படி இருக்கும். நாங்கள்லாம் சும்மாவே வறுத்து வாயில் அள்ளி போட்டு சாப்பிடுவோம், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சும்மாவே வறுத்து இதை லேசாக இப்படி நம்ம தேய்ச்சிட்டுன்னு வச்சு தேய்ச்சிட்டு நம்ம சொலவில் போட்டு தேய்ச்சிட்டு இப்படி நம்ம தூளை இப்படி எடுத்து இப்படி உதறி விட்டுட்டு நம்ம எடுத்துன்னு வச்சுங்களேன், நம்ம தூளுலாம் வேஸ்ட்லாம் போயிடும். அதோடு நம்ம இட்லி பொடி யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ கருவாட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேணால் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.